Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன ongoing family B L anime series தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸை பார்த்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதான் இந்த சீரிஸை நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். ஸோ நீங்களும் இந்த சீரிஸை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த சீரிஸ் எப்படி இருக்குன்னு, உங்களுக்கு இந்த சீரிஸ் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீரிஸோட ஓப்பனிங்லேயே அமைதியான இடத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஃபுஜியோஷிங்கிற ஃபேமிலியை காட்டுறாங்க. அதில் க்யூட்டான குழந்தை அவங்க அம்மா குக் பண்ணி கொடுத்த ஃபுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே அந்த குழந்தை அவ அம்மாவை பார்த்து மாச்சா I love யூன்னு கியூட்டா சொல்லி சிரிக்க, குழந்தையோட அம்மாவும் I love you two ஹிகாரின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அன்பு மழையை பொழிஞ்சிட்டு இருக்க, அதையெல்லாம் அந்த குழந்தையோட அப்பா வீடியோ எடுத்துட்டு இருந்தவர் திடீர்னு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாரு இல்லையா. இவர் வேற யாரும் இல்ல, இவர் தான் நம்ம சீரிஸோட ஃபர்ஸ்ட் ஹீரோ. இவரோட நேம் ஹீரோசன். அப்புறம் இந்த கோல்டன் கலர் ஹேர் வச்சிருக்க பையன் தான் நம்ம கதையோட செகண்ட் ஹீரோ. இவனோட பேர் மசாக்கி, நம்ம ஹீரோசனோட ஒய்ஃப். இவங்களோட குழந்தை தான் இந்த கியூட்டான பேபி ஹிகாரி குட்டி. ஹீரோசன் இப்படி அழுதுட்டு இருக்கிறத பார்த்த மசாக்கி, ஹீரோசன் என்னாச்சு, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க, அம்மா உனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆகலையான்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் என்னை பத்தி கவலைப்படாத, எனக்கு உங்க ரெண்டு பேத்தோட அன்பை பார்க்கும்போது ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி ஒர்க்குக்கு கிளம்பி வெளியே வர, அங்க ஜாடியில இருக்க ஃபிளவரை பார்த்த ஹீரோசன், ஆமா இது என்ன இவ்ளோ ஃபிளவர்ஸ் இருக்கு, நீயா இதெல்லாம் வாங்கினேன்னு சொல்லி கேட்க, மசாக்கி இதுவா, இந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க, அவங்க தோட்டம் வச்சிருக்காங்க தெரியுமா, அதுல இந்த மாதிரி அழகான ஃபிளவர்ஸ் நிறைய இருக்கு, அவங்க என்ன அவங்களோட தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காட்டினாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் பரவாயில்லையே, இங்க இருக்கவங்க நம்மள மாதிரி கப்புள்ஸை லைக் பண்றாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்க, இங்க அந்த ஹிகாரி குட்டி அவங்க அப்பாவோட ஆபீஸ்க்கு கிளம்புறேன்னு சொல்லி அவனோட ஷூஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க, ஹீரோசன் மசாக்கி கிட்ட அம்மா இன்னைக்கு உனக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கான்னு சொல்லி கேட்க, மசாக்கி ஆமா இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, எனக்கு அங்க ஒரு ஜெனரல் செக்அப் முடிச்சுட்டு டேப்லெட் வாங்கிட்டு வரணும் அவ்வளவுதான்னு சொல்லி கீழே விளையாடிட்டு இருக்க ஹிகாரி குட்டியை தூக்கி வச்சுக்க, ஹீரோசன் அப்போ ஓகே எனக்கு ஒர்க் இன்னைக்கு மதியானம் வரைக்கும் தான் இருக்கும், அதனால நீ உன்னோட வேலையை முடிச்சுட்டு நேரா ஆபீஸ்க்கு வந்துரு, நம்ம மூணு பேரும் ஒன்னா வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லி ஹீரோசன் மசாக்கிக்கு கிஸ் கொடுத்துட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போக, அப்போ மசாக்கி வாய்ஸ் ஓவர்ல என்ன பாக்குறீங்க, என்னோட குடும்பமும் எல்லா குடும்பம் மாதிரி சிம்பிளானது தான், என்னோட ஹஸ்பண்ட் சொந்தமா ஆபீஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு, நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், என்னோட பையனுக்கு ரெண்டு வயசு ஆச்சு, அவனை நல்லபடியா வளர்க்கணுங்கிறதுக்காக நாங்க எங்களோட சொந்த ஊரை விட்டு இங்க வந்து எங்களோட லைஃபை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டே ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஹிகாரி குட்டி டேபிள் மேல இருக்க டிவி ரிமோட்டை எடுத்து காட்டி மாச்சான்னு சொல்லி கூப்பிட, மசாக்கிக்கு அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்குற குஷியாமன் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறது ஞாபகத்துக்கு வர, அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து உட்காந்து ப்ரோக்ராம் பார்க்க ஆரம்பிக்க, ஹிகாரி ரிமோட்டை மசாக்கி கிட்ட கொடுக்காம விளையாடிக்கிட்டே நியூஸ் சேனல் ஆன் பண்ணி விட, அதுல ஃபேமஸான ஆக்டர் யாரோ பிசினஸ் பண்ற பொண்ணை லவ் பண்றதா சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, பழைய பிரசிடென்ட்டோட பொண்ணு தான். இப்ப கூட அந்த பொண்ணோட அண்ணன் தான் பிரசிடென்ட்டா இருக்காரு. எல்லாம் இருந்து என்ன பண்றது, அந்த ஆக்டர் ஒரு ஆல்பா, இந்த பொண்ணு ஒரு ஒமேகா, இப்படி இருக்கவங்கனால எப்படி சேர்ந்து வாழ முடியும்? அது மட்டும் இல்லாம ஒமேகானால எப்படி ஒரு குழந்தைய ஹெல்த்தியா பெத்து எடுத்துக்க முடியும்? இதனால கண்டிப்பா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை தான் வரப்போகுதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட மசாக்கி, இந்த உலகம் ஏன் இன்னும் மாறாம அப்படியே இருக்கு? நான் எதனால இப்படி சொல்றேன்னா எங்க ஃபேமிலியில ஹிரோசன் ஆல்பா நான் ஒமேகாங்கிறதுனால எங்க ரெண்டு ஃபேமிலியுமே எங்க லவ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. உங்க ரெண்டு பேர்னாலையும் சேர்ந்து வாழ முடியாதுன்னு, என்னால ஒரு குழந்தைய ஹெல்த்தியா பெத்து எடுக்க முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. ஆனா ஹிரோசன் எங்கனால வாழ முடியும்னு சொல்லி அவங்களை எதிர்த்து நின்று என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இதுக்கப்புறம் எப்படி இருக்குமோன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே மசாக்கி நான் எதுக்காக இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன், ஹிரோசன் என்னை இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா ஹிகாரி குட்டி டிவி ஆஃப் பண்ணிவிட்டு மசாக்கிய பார்த்து மாச்சா ஹீக்கு ரொம்ப புத்திசாலி தானேன்னு சொல்லி சிரிக்க, அதை கேட்ட மசாக்கி ஆமா நீ ரொம்ப புத்திசாலி தானே சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்காங்க. என்னடா பேரெல்லாம் மாத்தி மாத்தி வருதேன்னு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஹிகாரிக்கு ரெண்டு வயசுங்கிறதுனால அவனால சரியா பேச முடியாது இல்லையா, அதனால மசாக்கிய மாச்சானோ ஹிகாரிங்கிற அவனோட பேரை ஹீக்குன்னு சொல்லிக்கிறான். அதனால நீங்க ஒன்னும் கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம். மசாக்கி ஹிகாரிய கொஞ்சிக்கிட்டே சரிவா நம்ம அப்பாவை பார்க்க போலான்னு சொல்லி ரெண்டு பேரும் ரெடியாக இங்க ஆபீஸ்ல ஹீரோசனும் அவனோட ஃப்ரெண்டு மாட்சுசாவும் பேசிட்டு இருக்கா. மாட்சுசா ஹீரோசன் கிட்ட இன்னைக்கு நியூஸ்ல ஆல்பா ஓமேகா பத்தி பேசினாங்களே அதை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட ஹீரோசன் வில்லன் ரேஞ்சில நான் இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் ஏன் கொலை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அதை கேட்டு பயந்த மாட்சுசா நான் சும்மா தான் கேட்டேன், அதுக்கு போய் நீ என்ன கொலை கிளன்னெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஹீரோசன் சிரிச்சுட்டு என்ன பயந்துட்டியா, நான் சும்மா தான் சொன்னேன், யாரு என்ன பேசுனா எங்களுக்கு என்ன, நான் என் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கேன், எனக்கு அது போதும்னு சொல்லி காலையில அவன் ஷூட் பண்ண வீடியோவை பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்து கடுப்பான மாட்சுசா ஏன்டா ஒர்க் டைம்ல வேலையை பாக்குறத விட்டுட்டு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படின்னு சொல்லி கத்த, அதை பார்த்த ஹீரோசன் என்ன ஓவரா கத்திட்டு இருக்க, நான் என்னோட ஒர்க்கை முடிச்சிட்டு தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் புரிஞ்சுதான்னு சொல்லி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்க. இங்க செக்கப் எல்லாம் முடிச்சிட்டு மசாக்கியும் ஹிகாரி குட்டியும் ஆபீஸ்க்கு வந்திருக்க. ஹிகாரியை பார்த்த ஒர்க்கர்ஸ் எல்லாரும் இந்த குழந்தை கண்ணும் பாரு எவ்வளவு சாஃப்டா இருக்கு, கேர்லி ஹேர் வேற பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லி தொட்டு தொட்டு பார்த்து கொஞ்சிட்டு இருக்க. அதை பார்த்த மசாக்கியோட ஃப்ரெண்டு எனக்கு என்னமோ ஃபியூச்சர்ல ஹிகாரி பெரிய ஆக்டரா வருவான்னு தோணுது, ஏன்னா இப்பவே அவனை சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க பாருன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு மாட்சுசா வரான். அவன் மசாக்கிய பார்த்துட்டு மசாக்கி நீ எப்ப இங்க வந்த, ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி ஹீரோசன் இப்ப வந்துருவான், அப்புறம் காலையில அம்மாவும் புள்ளையும் சேர்ந்து பாசமலைய பொழிஞ்சிட்டு இருந்தீங்க போல, நீ கூட கியூட்டா ஹிகாரிய பார்த்து I love you too Hikari குட்டின்னு சொன்ன வீடியோவை ஹீரோசன் எனக்கு காட்டினான்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி அதையும் காட்டிட்டானா, இவன் இம்சை தாங்க முடியலடா சாமின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. இங்க அந்த பையனும் பொண்ணும் ஹிகாரி குட்டியை பார்த்துட்டு இந்த குழந்தையோட புருவம் பாரு நம்ம பாஸோட புருவம் மாதிரியே இருக்குன்னு சொல்ல, அந்த லேடி இந்த மச்சம் கூட நம்ம பாஸ்க்கு இருக்க மாதிரியே இருக்கு பாருன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட ஹிகாரி குட்டி பயத்துல அழ ஆரம்பிக்க, அதை பார்த்து அந்த பையனும் பொண்ணும் என்னாச்சு எதுக்காக பாப்பா அலறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. மசாக்கி இவன் ஷையா ஃபீல் பண்ணானா இப்படித்தான் அழ ஆரம்பிச்சிருவான்னு சொல்லி குழந்தைய தூக்கிக்க, அப்ப மசாக்கி கையில இருந்த பேக் கீழே விழுக பேக்குள்ள இருந்த திங்ஸ் எல்லாம் வெளியே விழுந்துருது. அதை பார்த்து அந்த பையன் கவலைப்படாதீங்க, இதையெல்லாம் நான் எடுத்து தரேன்னு சொல்லி எடுத்து வச்சிட்டு இருக்க. அப்ப டாக்டரோட ஷீட்டை பார்த்துட்டு அந்த பையன் டக்குன்னு அம்மா நீங்க ஒமேகாவான்னு சொல்லி கத்திட, அதை கேட்டு அவன் கூட இருந்த பொண்ணு ஓங்கி பலார்னு அந்த பையனோட மண்டையிலே ஒரு அடி போட, அந்த பையனை அடிச்சதை பார்த்த மசாக்கியும் ஹிகாரி குட்டியும் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்க. அந்த லேடி நீங்க தப்பா நினைக்காதீங்க, இவன் ஒரு பைத்தியக்காரன், இவனுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணும்னு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. மசாக்கி இது எல்லாம் என்னோட தப்பு தான், நான் இங்க வந்திருக்கவே கூடாதுன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க, அதை கேட்ட அந்த பையன் இதுல உங்க தப்பு எதுவும் இல்ல, எங்க பாஸ் உங்களை மாதிரி ஒருத்தரோட எப்படி சேர்ந்து வாழ முடியும்னு நினைச்சுதான் கொஞ்சம் எக்ஸைட் ஆகி கத்திட்டேன்னு சொல்ல, அந்த பையன் சொன்னதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் வேகமா அந்த பையனோட பக்கத்துல வந்து நீ பேசின வரைக்கும் போதும், ரொம்ப பேசிட்டேன்னு சொல்ல, ஹீரோசன் சொன்னதை கேட்ட அந்த பையன் ஆஹா சோலி முடிஞ்சுதுடான்னு திரும்பி ஹீரோசனை பார்க்க, ஹீரோசன் மசாக்கியோட பக்கத்துல வந்து சாரி நான் உன்னை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அதை பார்த்து அங்க ஒர்க் பண்ற ரெண்டு பொண்ணுங்க பாஸ் அவர் ஒய்ஃப் கிட்ட எவ்வளவு சாஃப்டா பேசுறாருன்னு பாத்தையான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்க. அப்பாவை பார்த்த ஹிகாரி குட்டி திரும்பவும் அழ ஆரம்பிக்க, அதை பார்த்த ஹீரோசன் என்னாச்சு, எதுக்காக இவன் திடீர்னு அழறான்னு சொல்லி கேட்க, மசாக்கி ஒருவேளை இவன் டயர்டா இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஹீரோசன் மசாக்கி கிட்ட இருந்து ஹீரோ குட்டியை வாங்கிட்டு சரி நான் இங்கிருந்து கிளம்புறேன், ஏதாவது இம்பார்ட்டன்ட்னா கால் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, மாட்சுசா சரி சரி நான் பாத்துக்கிறேன், அப்புறம் நான் சொன்ன விஷயத்த மறந்துடாதன்னு சொல்லி அவன் மொபைலை காட்டி ஏதோ சிக்னல் கொடுக்க, இதோட இந்த சீன் இங்கே கட் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்த மசாக்கி ஹிகாரி குட்டியை பெட்ல படுக்க வச்சுட்டு அவனோட தலையை கோதி விட்டுட்டு இன்னைக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டான்னு சொல்லி அவனோட கன்னத்துல முத்தம் கொடுக்க, அதையெல்லாம் கதவோரமா நின்னு ஹீரோசன் பார்த்துட்டு இருக்க. மசாக்கி ஹீரோசன் கிட்ட இன்னைக்கு ஆபீஸ்ல எல்லாரும் ஹிகாரி உன்ன மாதிரியே இருக்கான்னு சொல்லி கொஞ்சிட்டு இருந்தாங்க தெரியுமான்னு சொல்ல, ஹீரோசன் அவன் பார்க்க என்ன மாதிரியே இருந்தாலும் அவனை பொறுப்பா கவனிச்சுக்கிறது நீதானன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி என்ன பேசுற ஹீரோசன், நான் இவனை வெறும் பத்து மாசம் மட்டும்தான் வயித்துல வச்சிருந்தேன், அவன் பிறந்ததுக்கு அப்புறம் அவனை பத்திரமா பாத்துக்கிட்டது நீதானன்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசன் ஆமா இல்ல, அப்ப நீ அவனுக்கு என்ன பண்ணியோ அதே மாதிரியே எனக்கும் பண்ணுன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி இப்ப நீ என்ன சொன்ன, எதுக்காக நீ இப்படி வினோதமா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் நான் என்ன வினோதமா கேட்டுட்டேன், ஹிகாரிக்கு நீ என்ன பண்ணியோ அதே மாதிரியே எனக்கும் பண்ணுன்னு சொல்ல, மசாக்கியும் ஹீரோசனோட தலைமுடிய கோதி விட்டுட்டு அவனோட கன்னத்துல கிஸ் கொடுக்க, ஹீரோசன் ஹிகாரிக்கு பண்ண மாதிரியே நீ பண்ணிட்ட, இப்போ எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுன்னு சொல்லி கேட்க, மசாக்கி வெக்கப்பட்டுக்கிட்டே நீ என்ன கேக்குறேன்னு எனக்கு புரியலன்னு சொல்ல, ஹீரோசன் வேகமா மசாக்கிய கட்டி பிடிச்சு அவனோட லிப்ல கிஸ் கொடுத்துட்டு ஆமா இன்னைக்கு ஆபீஸ்ல எல்லாரும் உன்னையே பார்த்துட்டு இருந்ததா நான் கேள்விப்பட்டேன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி இத கண்டிப்பா அந்த மாட்சுசா தான் சொல்லியிருக்கணும், அவனை தவிர வேற யாரும் இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, ஹீரோசன் என்ன பதிலையே காணோம்னு சொல்லி கேட்க, மசாக்கி என்ன பேசிட்டு இருக்க நீ, சரி நான் போய் உனக்கு டீ போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா போய் டீ போட்டுட்டு இருக்க, ஹீரோசன் மசாக்கி கிட்ட நான் உன்கிட்ட ஓவரா திங்க் பண்ணக்கூடாது, அது உனக்கு நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்கேனே அதை மறந்துட்டியான்னு சொல்லி மசாக்கியை கட்டி பிடிச்சிட்டு இன்னைக்கு ஆபீஸ்ல எல்லா பசங்களும் உன்னையே பார்த்துட்டு இருந்தாங்க தெரியுமா, அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு ஜலசா இருந்துச்சு தெரியுமான்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அதை கேட்ட மசாக்கி எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க, நான் எப்பவுமே உனக்கானவன், நான் உனக்கு மட்டும்தான், அதை மறந்துடாதன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே தூங்கி போக, இங்க ஹிகாரி குட்டி நல்லா தூங்கி எழுந்து பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருக்க மசாக்கிய பார்த்து ஹாப்பியான ஹிகாரி குட்டி சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டே மாச்சான்னு சொல்லி அம்மாவை கட்டி பிடிக்க போக, ஹிரோசன் வேகமா ஹிகாரிய தூக்கி வச்சுட்டு ஹிகாரி குட்டி இங்க பாருங்க அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, அதனால இப்ப நீங்க அப்பா கூட விளையாடுங்க, நீங்க அழுது அம்மாவை எழுப்பிடக்கூடாது புரிஞ்சுதான்னு சொல்ல, அதை கேட்ட ஹிகாரி குட்டியும் சமத்தா மாச்சா தூங்குறாங்களான்னு சொல்லி கேட்க ஹிரோசன் பரவாயில்லையே நான் சொன்ன விஷயத்த சீக்கிரமா புரிஞ்சுட்டேன், நீ நல்ல பையன் தானே சொல்ல, ஹிகாரி குட்டி ஏன்னா நான் அம்மாவை லவ் பண்றேன்னு சொல்லி கியூட்டா சிரிக்க ஹிரோசன் நானும் உன் அம்மாவை லவ் பண்றேன், அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உன் அம்மாவை பத்திரமா பாத்துக்கணும், நீ என்னை விட அதிகமா உன் அம்மாவை பத்திரமா பாத்துக்கணும் புரிஞ்சுதான்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டே தூங்கி போக இங்க மசாக்கி அடடா ரொம்ப நேரம் தூங்கிட்டோமான்னு சொல்லி வேகமா எழுந்து பக்கத்துல பார்க்க அங்க அப்பாவும் பிள்ளையும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த மசாக்கி அப்பாவும் பிள்ளையும் தூங்கும் போதும் ஒரே மாதிரியே இருக்காங்க பாரு, இப்ப இவங்களை எப்படி எழுப்புறதுன்னு சொல்லி டைம் ஆச்சு ரெண்டு பேரும் சீக்கிரமா எழுந்துறீங்கன்னு சொல்லி கத்த மசாக்கியோட சத்தத்தை கேட்ட ரெண்டு பேரும் சேம் ரியாக்ஷன்ல பார்க்க மசாக்கி ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே ரியாக்ஷன் பண்றாங்க பாரு, பார்க்கவே கியூட்டா இருக்குன்னு சொல்லி ரசிச்சிட்டு இருக்க. அடுத்த நாள் மூணு பேரும் மாலுக்கு போய் கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கிட்டு வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருக்க மசாக்கி ஹீரோசன் கிட்ட இந்த ட்ரீ ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்குல்லன்னு சொல்ல ஹீரோசன் பரவாயில்ல விடு, ஹிகாரி இந்த ட்ரீயை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கா, நமக்கு அது போதும்னு சொல்ல மசாக்கி ஹிகாரி கிட்ட செல்லம் இதான் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்ல ஹிகாரி குட்டி குழந்தைங்கிறனால அவனால ஃபுல் நேம் சொல்ல முடியாம அவன் கியூட்டா ட்ரீன்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க ஹீரோசன் ஹிகாரி குட்டி அப்பா கிட்ட வாங்கன்னு சொல்லி கூப்பிட ஹிகாரியும் மெதுவா நடந்து அவனோட அப்பா கிட்ட வர ஹீரோசன் ஹிகாரியை தூக்கி வச்சுக்கிட்டே இந்த ஸ்டாரை நம்ம இந்த ட்ரீல மாட்டினோம்னா நம்ம டெக்கரேஷன் முடிஞ்சுது, ஆனா இந்த ஸ்டாரை மாட்டுறதுக்கு முன்னாடி நீ உன்னோட பேருக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும், இங்க பாரு செல்லம் ஹிகாரிங்கிற உன்னோட பேருக்கான அர்த்தம் சன்ஷைன், நீ தான் எங்க ரெண்டு பேரோட சன்ஷைன் புரிஞ்சுதான்னு சொல்லி ட்ரீல அந்த ஸ்டாரை மாட்டி விட்டுட்டு லைட் ஆன் பண்ண அதுல எரியிற லைட்ஸை பார்த்த ஹிகாரி எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி கியூட்டா அவனோட முட்டைக்கண்ணை விரிச்சு பார்த்துட்டு இருக்க. அடுத்த நாள் ஹிகாரி ஹீரோசன் சொன்னதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு மசாக்கி கிட்ட சாப்பிடுற ஃபுட்ல இருந்து அவன் போடுற ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே ஸ்டார் போட்டதா வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறான். அது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்கன்னு ஒருத்தங்க விடாம ஹீரோசன் சொன்னதை சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க நைட்டு ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த ஹீரோசன் கிட்ட மசாக்கி இன்னைக்கு ஹிகாரி என்ன பண்ணான் தெரியுமா, நேத்து நீ சொன்னதை அவன் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்கன்னு ஒருத்தங்க விடாம எல்லாத்துக்கிட்டையும் அதை சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம அந்த ட்ரீல இருக்க ரெண்டு பெல்லு நீயும் நானும் மாமா அந்த ரெண்டுக்கு நடுவுல இருக்க ஸ்டார் அவன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தான் தெரியுமான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி உணர்ச்சி வசப்பட்டு மசாக்கியை கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிச்சாரான். அலறது மட்டும் இல்லாம நமக்கு பிறந்தது குழந்தை இல்ல ஏஞ்சல்னு சொல்லி கதறி கதறி அழுதுட்டு இருக்க. அடுத்த நாள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இருந்து மசாக்கிக்கு கால் வர அந்த காலை ஹிகாரி குட்டி அட்டன் பண்ணி பேச மசாக்கி என்ன பண்ணிட்டு இருக்க ஹிகாரி, இப்படி எல்லாம் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஹிகாரி கையில இருந்து அந்த போனை வாங்கிக்க டென்ஷனான ஹிகாரி அவனோட முகத்தை கியூட்டா தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்க மசாக்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இருந்து கால் பண்ணிருக்கீங்களா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஃப்ரிட்ஜ்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறேன்னு சொல்லி எழுந்து போய் ஃப்ரிட்ஜ்ல இருக்க பொருள் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்க இங்கே ஹிகாரி குட்டி மெதுவா நடந்து போய் வெளியே எட்டி பார்க்க வெளியே இருட்டா இருக்கிறத பார்த்தா ஹிகாரிக்கு அவன் அம்மா வெளியே இருட்டா இருக்கும் போது தான் உள்ள லைட் ஆன் பண்ணணும்னு சொன்னது ஞாபகத்துக்கு வர ஹிகாரி வேகமா ஓடி வந்து ட்ரீயோட லைட் ஆன் பண்ண அங்க பார்த்தா லைட் ஆன் ஆகாது. அதை பார்த்த ஹிகாரி குட்டி என்னாச்சு எதுக்காக நீ எரிய மாட்டேங்கிறேன்னு சொல்லி ட்ரீயை பிடிச்சி இழுக்க அப்போ அந்த ட்ரீக்கு மேல இருந்த ஸ்டார் கீழே விழுந்து உடைய அதை பார்த்த ஹிகாரி குட்டி ஸ்டார் உடைஞ்சு போயிருச்சுன்னு சொல்லி கத்தி அழ ஆரம்பிச்சாரா. அதை பார்த்த மசாக்கி என்னாச்சு ஹிகாரி, ஏன் அழுகிறேன்னு சொல்லி கேட்க ஹிகாரி குட்டி அழுதுகிட்டே மாச்சா என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல மசாக்கி சாரியா, எதுக்காக சாரி கேக்குறேன்னு கேட்க ஹிகாரி நான் ஸ்டாரை உடைச்சிட்டேன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி அடடா ஸ்டார் கீழே விழுந்து உடைஞ்சிடுச்சா, பரவாயில்ல விடு, இதுக்காக நீ கவலைப்பட வேண்டாம், அப்பா உன்னை திட்ட மாட்டாருன்னு சொல்ல ஹிகாரி மாச்சா ஸ்டார் இல்லாதனால அப்பாவும் நீங்களும் இருட்டுல பயந்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க அதை கேட்ட மசாக்கி அட ஹீரோசன் சொன்னதை இவன் இன்னும் மறக்காம மைண்ட்லயே வச்சிருக்கானான்னு சொல்லி யோசிச்சுட்டு இங்க பாரு ஹிகாரி, நீ எங்க கூட இருக்க வரைக்கும் மாச்சாவும் பாப்பாவும் எதுக்காகவும் பயப்பட மாட்டோம் புரிஞ்சுதா, அது இருக்கட்டும், நீ எதுக்காக ட்ரீ பக்கத்துல போனேன்னு சொல்லி கேட்க ஹிகாரி குட்டி நான் லைட் ஆன் பண்ண போனேன் ஆனா லைட் எரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி அழுக அதை கேட்ட மசாக்கி அடடா ட்ரீயை க்ளீன் பண்ணும்போது நாம தானே அந்த லைட்டை கழட்டி வச்சோம், திரும்பவும் லைட்டை மாட்ட மறந்துட்டோம், தப்பு நம்மளோட தான் சொல்லி யோசிச்சுட்டு இங்க பாரு ஹிகாரி செல்லம் அழக்கூடாது, நம்ம புது ஸ்டார் வாங்கிக்கலாம் போதுமான்னு சொல்லி ஹிகாரியோட அழுகைய கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண அப்ப கரெக்டா ஹீரோசன் ஒர்க்கை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர மசாக்கி ஹிகாரி கிட்ட பப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு பாரு, welcome home சொல்லுன்னு சொல்ல ஹிகாரி எதுவும் பேசாம முகத்தை மறைச்சுக்க அதை பார்த்த ஹீரோசன் ஹிகாரியோட பக்கத்துல வந்து அவனோட கண்ணை பார்த்துட்டு அடடா என் லிட்டில் பிரின்ஸோட கண்ணு ஏன் இப்படி சவந்து போச்சு, எதுக்காக என் லிட்டில் பிரின்ஸ் இப்படி அழுதுருக்குன்னு சொல்லி கொஞ்சம் மசாக்கி இப்பதான் இவன் அழுகையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருக்கான், இவ்வளோ நேரம் ஒரே அழுகன்னு சொல்லி மசாக்கி ஹிகாரி கிட்ட அப்பாவை welcome பண்ணுங்க பார்க்கலாம்னு சொல்ல ஹிகாரி குட்டியும் கியூட்டா சைகையில வெல்கம்னு சொல்ல அதை பார்த்த ஹீரோசன் நான் என் செல்ல குட்டிக்காக என்ன பிரசன்டேஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்க மாட்டேயான்னு சொல்லி அந்த பிரசன்டேஷனை ஓபன் பண்ணி காட்ட அதுல பார்த்தா புது ஸ்டார் இருக்கு. அதை பார்த்த ஹிகாரி குட்டி அழுகையை மறந்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க அதை பார்த்த ஹீரோசன் சந்தோஷத்துல மசாக்கியை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சாராம். இப்போ ஒரு வழியா ஹிகாரி குட்டி திரும்பவும் அந்த ஸ்டாரை ட்ரீல மாட்டி விட்டு சந்தோஷமா விளையாடிட்டு இருக்க அப்ப ரோட்ல ஃபுஜியோஷி வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஆன்ட்டி அவங்க பையனோட நடந்து போயிட்டு இருக்க ஹிகாரி போடுற சத்தத்தை கேட்ட அந்த ஆன்ட்டியோட பையன் அம்மா என்ன சத்தம் இது, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட அந்த பையனோட அம்மா அதுவா இந்த வீட்ல புதுசா கே கப்பல் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தை இருக்கு தெரியுமா, அவனோட சத்தம் தான் இது, அந்த குழந்தை பார்க்க எவ்வளவு அழகா இருப்பான் தெரியுமான்னு சொல்லி பேசிட்டு இருக்க அதை கேட்ட அந்த ஆன்ட்டியோட பையன் ஓ கே கப்பல் எல்லாம் இந்த ஏரியாக்குள்ள வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்களான்னு சொல்ல அதை கேட்ட அந்த ஆன்ட்டி எதுக்காக நீ இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ அவங்க கூட பேசி பாரு, அப்பதான் அவங்க எவ்வளவு நல்லவங்கங்கிறது உனக்கு தெரியும்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்க இதோட என் அன்பே series episode one complete ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.